ஓம் நமச்சிவாய. நாம் பாடல் பெறாத சிவத்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை கடந்த இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சென்னையில் போரூரில் அமைந்திருக்கும் ராமநாதீஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். சென்னை கோயம்பேட்டிலிருந்து போரூர் செல்லும் பஸ்களில் ஏறி பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அரை கிலோமீட்டர் தூரத்தில் நடந்தால் இந்த கோவிலை நாம் சென்றடையலாம். இங்கிருக்கும் மூலவன் பெயர் ராமநாதீஸ்வரர், தாயார் சிவகாம சுந்தரி. இந்த ஸ்தலத்தின் சிறப்பு என்னவென்றால், பெருமாள் கோயில்களில் தான் தீர்த்தம் கொடுப்பது, சடாரி வைப்பது வழக்கம். சிவனை குருவாக ஏற்று ராமபிரான் வழிபட்டதால் இந்த கோவிலில் தீர்த்தம் தந்து சடாரியும் வைக்கின்றார்கள். நவக்கிரகங்கள் அனைத்தும் தமது தேவியருடன் அருள்பாலிப்பது சிறப்பான விஷயமாகும். இந்த கோவிலில் விசேஷ பிரார்த்தனை என்ன? புத்திரவாக்கியம் கிடைக்கவும் திருமணத்தடை இருப்பவர்களும் இங்கிருக்கின்ற ராமநாத ஈஸ்வரரை வழிபட்டு பலனை அடைகின்றார்கள். நேர்த்திக்கடனாக சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் வழிபாடு செய்கின்றார்கள். இங்குள்ள இறைவனுக்கு திராட்சை மாலை சாத்தி வணங்குவது மிக மிக விசேஷமான ஒன்றாகும். இந்த ஸ்தலத்தின் பெருமையை பார்ப்போம். புத்திர வாக்கிய வழிபாடு. ராமருக்கு குருவாக சிவன் விளங்கிய காரணத்தால் இந்த கோவில் குருஸ்தலமாக விளங்குகின்றது. வியாழக்கிழமைகளில் குருவுக்கு செய்ய வேண்டிய நிவர்த்தி பூஜை அனைத்தும் சிவனுக்கே நடக்கின்றது. மூர்த்திகரமான ராமநாத ஈஸ்வரரை வழிபட்டால் குருதோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. குழந்தை இல்லாத தம்பதிகள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து வழிபட புத்திர பாக்கியம் கிடைக்கின்றது. திருமணத்தடை இருப்பவர்களும் இவ்வாறே இவரை வழிபட்டு வரலாம். இந்த இறைவனுக்கு திராட்சை மாலை சாத்தி வணங்குவது ஒரு விசேஷமான ஒன்றாகும். அடுத்ததாக பெருமாள் கோயில்களில் தான் தீர்த்தம் கொடுப்பது, சடாரி வைப்பது வழக்கம். சிவனை குருவாக ஏற்று ராமபிரான் வழிபட்டதால் இந்த கோவிலில் தீர்த்தம் தந்து சடாரியும் வைக்கின்றார்கள். இந்த தலத்தின் தல வரலாறு என்ன? சிவனுக்கும் சக்திக்கும் நடந்த போட்டி நடனத்தில் சிவனின் திருவிளையாடலால் சக்தி தேவி தோல்வி அடைகின்றார். இதன் பின் ஒன்பது கங்கை துளிகளாக ஆழ்கடலில் அமிழ்ந்து விட்டார். அதனை சுற்றி இருபத்தோரு துளிகளாக சக்திக்கு சிவன் தரிசனம் கொடுத்தார். அதில் ஒரு துளி ஒரு துளி நீர் தரிசனம் தந்த இடமே கைலாயகிரிபுரம் என்பதாகும்.
அதுதான் தற்போதைய ராமேஸ்வரம். இந்த சம்பவத்துக்கு பிறகு சக்தி தேவி தன்னுடைய அண்ணன் மகாவிஷ்ணுவிடம் காளி ரூபத்தோடு சிவனை அடக்கி ஆள வேண்டும், பின்னர் சிவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த வரம். அவ்வாறே ஆகட்டும் என்ற விஷ்ணு சிவன் காஞ்சி காஞ்சிபுரத்தில் லிங்க வடிவில் இருப்பதாகவும் அங்கு போய் அவரை அடக்கி ஆளலாம் என்றும் சொன்னார். சக்தி அங்கு சென்றதும் மாயவனின் லீலையால் காஞ்சிபுரம் முழுவதுமே லிங்கமயமாக இருந்தது. உண்மையான சிவன் யார் என்று தெரியாமல் சக்தி திணறினார். அவளது கோபம் அதிகமானது. தான் கணவரை பிரிந்து வாடுவது போல் தன் அண்ணன் விஷ்ணுவும் ராம அவதாரம் எடுத்து மனைவியாகிய சீதையை பிரிந்து துன்புற வேண்டும், பின்னர் சிவனை வழிபட்டு சீதையை அடைய வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். இந்த சாபத்தின்படி விஷ்ணு ராமாவதாரத்தின் போது சீதையை பிரிந்தார். அவளை தேடிச் சென்ற ராமன் இலுப்பைக்காடு சூழ்ந்த போரூர் எனும் இடத்தில் ஒரு நெல்லி மரத்தடியில் அமர்ந்தார். பூமிக்கடியில் லிங்கம் இருப்பதை அறிந்து அதை வெளிக்கொண்டு வர நாற்பத்தி எட்டு நாட்கள் தவம் செய்தார். அந்த தவத்தால் மகிழ்ந்த சிவன் பூமியை பிளந்து கொண்டு லிங்க வடிவில் வந்தார். ராமன் லிங்கத்தை கட்டி அணைத்து அமிர்தலிங்கமாக மாற்றினார். இந்த சிவனுக்கு ராமநாத ஈஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, பைரவர், நவக்கிரகம், நால்வர், சனீஸ்வரர் சன்னதிகள் இருக்கின்றன. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் மற்றொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய. ஓம்.